ஐரோப்பிய நாட்டு காசு தான் கொட்டுது, அதை வச்சு சவாரி செய்கிறவன் தான் சவாரி செய்கிறான். உயிர் அச்சுறுத்தல் எதுக்கும் நடக்கலாம், அதுல அது வீரம், வீரத்துக்காக செய்கிற ஒரு செயல் இது. பச்சை புல்லும் நெல்லும் மாவும் புழுங்கல் தவிடும் தான் உண்மையான முயல் வளம்.
தான் நாங்கள் கொஞ்சம் இதாக இருக்கிறோம். நாங்கள் இப்போ 2 வருஷமா இருக்கோம்.
அந்த பாரம்பரிய இதன்ற நாடு நாங்கள் புறப்புறாண்ட காட்சி செய்து கொண்டோம். எடுத்துக்காட்டு தமிழர் பண்பாட்டை புறப்புறாண்ட காட்டு எடுத்துக்காட்டு.
சவாரி போட்டி 2025 இடம் மூணாவோடை சபை. இஞ்சால பதியுங்கோ, ஏ பிரிவு இஞ்சால பதியுங்கள்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய இந்த காணொளியில நாங்கள் என்னத்தை பார்க்க வந்திருக்கிறோம்டா, மாட்டு வண்டி சவாரி. யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பிரதேசத்தில் நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி சவாரியானது மிக திறம்பட தமிழர்களின் வீரத்தை பறைசாற்றுற முகமாக இந்த மாட்டு வண்டி சவாரி ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில வட்டுக்கோட்டை இளைஞர்களால ஒழுங்கமைக்கப்பட்ட இந்த மாட்டு வண்டி சவாரியை நாங்கள் பார்க்க வந்திருக்கிறோம். வாங்க காணொளிக்குள்ள போவோம்.
இல்ல வவுனியா மன்னார் ஏரியா எல்லா பிரதேசத்திலிருந்தும் பெறும். திருவண்ணாமலை தவிர, மட்டக்களப்பு திருவண்ணாமலை தவிர இந்தியாலி ஏரியா உள்ள தமிழன் உள்ள ஏரியா உள்ள Maadu முழுக்க வரும். ஐரோப்பிய நாட்டு காசு தான் கொட்டுது, அதை வச்சு சவாரி செய்கிறவன் தான் சவாரி செய்கிறான். நாட்டில் உழைச்சவன் இன்னைக்கு ஏழையாத்தான் இருக்கிறான், இல்லைன்னா செய்யல. அது அவன் ஒரு பகுதி தன்னத்தான் நான் Maadu வளர்க்கலாம். என்னட்டையும் Maadu இருக்கு. நான் ஒரு 82 83ஆம் ஆண்டு காலத்திலிருந்து Maadu விட்டு கொண்டு வரேன். எனக்கு சிறப்பு தேர்ச்சி இருக்குல்ல சார். அந்த இதுல வந்து இப்ப வந்து எங்களுக்கு குடும்பத்தையே கொண்டு போயிடாத நிலப்பாடு கௌரவத்துக்காக வேண்டி வளர்க்கிறோம். அப்ப இப்ப இந்த பிள்ளைகள் படிக்கணும்னு சொன்னா நான் இந்த விட்டு விலத்தணும். பாரம்பரியத்தை கட்டி காக்கணும்ன்றதுக்காக செய்கிற மொழியை நான் இப்போ நான் கேட்கிறேன். ஐரோப்பிய நாட்டில் உள்ள ஒரு நண்பன் இருந்தா கேட்பேன், ஏ மச்சான் எனக்கு ஒரு கொஞ்சம் காசு அனுப்பு, உதவி ஒன்று செய், எவ்வளவு வேணும்னு சொல்ல முடியாது. என்ன
நடக்கிற ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
பெருமைக்குரிய விஷயம். அது எங்கிற பாரம்பரியமான நடந்து கொண்டே வருது. இப்போ நான் அறிந்த காலத்திலிருந்து
இப்போ ஊனா பிரிவு நடக்குது.
இப்போ ஊனா பிரிவு நடந்து கொண்டிருக்குது.
எத்தனை மாதம்
ஊனா பிரிவில் 70 சோடி கிட்ட வந்து நான் சரியான கணிப்பு எடுக்கல இன்னும்.
ஏதாவது சோடிக்கு மேல
ஓ, ஊனாலாம் கூட. மற்றது ஈஎன்னாலும் கிட்ட முட்டை நான் நினைக்கிறேன் அந்த அளவாக ஒரு 50 கிட்ட நிற்கும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு தலைமுறை வந்து 60 வயசுக்கு பிறகு ஒன்றும் செய்யல. அது ராசா. இப்போ எனக்கு வந்து 57 வயசு. நான் ஒரு 17 வயசுல தொடங்கி நான் சவாரி செய்ய. அப்ப நான் இனி சவாரி செய்கிறேன்னு சொன்னா இளைய புலிகளோட போட்டி போட முடியாது. ஏன்னு சொன்னா இது ஒரு 32 செகண்டுக்குள்ள இந்த கோட்டை இந்த 350 400 தான் தர 400 மீட்டர் இருக்கும். சில தடவைகள்ல வந்து 350 375 இருக்கும் தரவைகளை பொறுத்து. இது வந்து உயிர் அச்சுறுத்தல் எதுக்கு நடக்கலாம், அதுல பிரச்சனை இல்லை. அதுக்கு அவர் கழகத்திலேயே அப்படி இல்லை. இப்ப வந்து இந்தியாவில நீங்க பார்த்திருப்பீங்க, அநேகமாக ஜல்லிக்கட்டு போட்டியில போறவருக்கு காலை பாஞ்சு எத்தனை பேர் செத்து இருக்கலாம். அது வீரம், வீரத்துக்காக செய்கிற ஒரு செயல் இது. நான் அறிந்த இல்லை. 50ஆம் ஆண்டுக்கு முதல் வந்து ரோட்டு சவாரி என்று தான் இருந்தது, திருக்கல் சவாரி. நான் பிறந்ததே 68. எங்க அப்பா சொன்ன அனுபவத்தை தான் நான் சொல்றேன். பிறகு வந்து AV என்ற ஒரு குரூப் இருந்தது, பிறகு சி வந்தது. இப்ப நான் கொஞ்சம் வளர்ந்த காலத்துல வந்ததான் பிறகு அடுத்தது ரெண்டும். ஆனா அவன ஈனா ஈ ஊனா வந்துட்டு.
சாதாரணமா ஒரு மாடு சோடி வளர்க்கணும்னா
சாதாரணமாக ஒரு கண்டுக்குட்டி என்று சொல்ல இந்த ஊனா குரூப் கன்றுகள் வளர்க்கிறதா இருந்தா மாதத்துக்கு குறைந்தது அவன் தோட்டக்காரனா இருக்கணும். உண்மையான விவசாயியா இருந்தால் அவனுக்கு ஒரு 2000 3000 ரூபா போதும். இல்லை ஒரு அரச ஜோப்பில் உள்ளவன் வளர்க்கிறதா இருந்தா 25,000 30,000 ரூபா அவ்வளவு கடையெல்லாம் வேண்டாம். பெரிய பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு சின்ன பிள்ளையை வளர்க்கறதுக்கு தான் செலவு கூட. பெரிய பிள்ளைக்கு பிறகு வளர்ந்த பிள்ளைக்கு செலவு தேவையில்லை. ஒரு குழந்தையை வளர்க்கும் போது ராசா அதே மாதிரி தான் கண்டுக்குட்டி அந்த ஊனா பிரிவு என்று சொன்னால் நான் 10 மாசத்துக்கு அந்த கண்டை வளர்க்கணும். வளர்த்தா அந்த தரவையில கொண்டு வந்து போட்டியிடலாம். சரியான உண்மை அது. சாப்பாடு வந்து முதல் நல்ல சாப்பாடு என்று சொன்னால் பச்சை புல்லும் நெல்லும் மாவும் புழுங்கல் தவிடும் தான் உண்மையான முயல் வளர்ப்பு. அதுக்கு மேசதுகள் வைக்கனாலும் அது கரவே மாட்டோம். இது சவாரி தரவையில் இருந்து ஒரு ஒலிம்பிக் போட்டியில பங்கு பெற்றவன் எதை சாப்பிடுவான்? சத்துணவு கொஞ்சம். அதுக்காக மேஸ் ஒரு முடிய தின்ன முடியும். இதுக்கும் அப்படித்தான் சத்துணவு கொஞ்சம். இப்போ நெல்லு மேல சத்து இருக்கு, கஞ்சியை காய்ச்சி வச்சா சத்து இருக்கு. கொஞ்சம் கடலை சேர்ப்போம், மற்றது வசதி உள்ளவங்க அதை சேர்ப்பான். கடலை சேர்ப்பான், உளுந்து சேர்ப்பான், மற்றது இது வெந்தயம் கொஞ்சம் சேர்ப்பான். செய்வாட்டுக்காக நோய்கள் கூட.
இதுல கூட. அப்ப வந்து ஒரு புள்ளி புள்ளியா ஒன்று வெறும் பொக்களம் பெறும். அது அதி உயர் வெப்பத்துக்கும் பெறலாம், சில நேரம் குளிர் நேரமும் பெறலாம். அப்ப நான் டாக்டர்கிட்ட தான் அந்த அணுகணும். நாங்கள்
தயார்படுத்தலைன்னா என்ன செய்வீங்க? நம்ம சவாரிக்கு வேற பண்ணா தயார்படுத்தலைன்னா என்ன செய்வீங்க?
தயார்படுத்துறேன்னு சொன்னால் அவருக்கு செமிபாட்டுக்கு உள்ள சாப்பாடு தான் வைக்கணும். தயார்படுத்துறதுன்னா இப்போ இரவு நாங்கள் நாளை இப்போ நாங்கள் கிழமையிலே ஒரு சவாரி, ஒவ்வொரு ஞாயிறும் சவாரின்னு வைப்போம். நான் புல்லு போடுவேன், பயலியும் போடுவேன், வசதி இல்லாத. இந்த சவாரி வரப்போகுது ஞாயிற்றுக்கிழமை என்றால் நான் வெள்ளிக்கிழமையே பயலி போட மாட்டேன். ஏன்னா அது வந்து ஒரு சிக்கலான சமிபாடு. அப்போ ஆறுகாம் புல்லு, வைக்கல், கஞ்சி கொஞ்சம், என்ன தவிடு, அளவு சாப்பாடு அப்படித்தான் வைக்கிறது. இது பூனாவடை, அராலி, அராலி பூனாவடை, பூனா ஓடை, ஓடை சரியான Tamil வந்து பூனா ஓடை. இது பேச்சு வழக்கில் அவர் சொல்றாங்கன்னா பூனா வடை சொல்றாங்க. பூனா ஓடை தான் சரியான Tamil.
இது வந்து ஒரு பாரம்பரியம் தானே.
ஓ, பாரம்பரிய திறவை இது 72ஆம் ஆண்டு சவாரி நடந்து ஒரு எங்க தமிழர்களுக்கு நேரத்துக்குள்ள ஒரு இருக்கிற போட்டியில் ஒரு கலகம் ஒன்று வந்து அதில் சவாரி நிறுத்தப்பட்டது 72ஆம் ஆண்டு. அதுக்கப்புறம் இந்த தரையில சவாரி நடக்கல. அந்த காலத்துல வந்து இப்படித்தானே இருக்கு. அப்ப வந்து ஊசி இருந்த சவாரிக்கு சவாரியில வந்து ஊசியாலும் குத்துவாங்க, கத்தியாலும் குத்துவாங்க, வில்லு கத்தியால. Maadu ஓடுவோம். அப்ப அது சித்திரவதை, மிருக சித்திரவதை என்றதுக்காக இப்ப திரைப்படுத்தப்பட்டது. இப்ப தடியால மட்டும்தான் அடிக்கணும். இதுக்கு அஞ்சறிவு உள்ளதுக்கு அதுக்கும் பகுத்தறிவு உள்ள மாதிரி இருக்கு. பிறகு வளர்ந்த பிறகு வேணும், கூப்பிட்டாலே வெறும் பேர் சொல்லு. ஒரு மாட்டுக்கு ஒரு பேர் சொல்லலாம். உங்களை ஒரு கூட பசி இருக்கு, லட்சுமி லட்சுமி வேண்டா, லட்சுமி அங்க நீங்க ஒன்று ஓடி வந்துடும். ஏன்னா அம்மா உலகி சாப்பாடு வரும். ஏன் அதுக்கும் தெரியும். சரி ஐயா,
சரி.
சில சில ஊக்குவிப்புகள் வந்து பெற்றோர்ல இருக்கு, அதுதான் உண்மை. திமிர்றதுக்கு காரணம் பின்னுக்கு உள்ள இருக்காருல்ல பாருங்க, ஒரு சாரதி இருந்தால் ஒரு பேர் தான் அந்த காளையை பிடிக்கணும். பக்கத்துல பின்னுக்கு ஒரு சின்ன ஒரு நென்பு ஒன்று வச்சு தூண்டுவார். அப்ப தூண்டினா என்ன செய்யும்? அது என்ன செய்யும்? நான் என்ன தூண்டுல நான் போறேன். அடிச்சு பிரட்டி முறிஞ்சு கையால் முறிஞ்சு நானே அவ்வளவு கஷ்டத்தை கண்டுக்கிறேன்.
நீங்க அவ்வளவு கஷ்டத்தை.
ஓ, நான் அடிச்சு பிரண்டு இந்த கையாலிலும் முறிஞ்சு வித்தீங்க கட்டத்துல நாங்க.
ஓ சொல்லுங்க.
இன்றைக்கு எந்த பிரிவில் உங்களோட Maadu வாங்குனீங்க?
எங்கட ஊனா குரூப் வந்திருக்கு, டி குரூப் வந்திருக்கு, சி குரூப் வந்திருக்கு,
குரூப்பும் சி குரூப்பும் டி குரூப்.
டி குரூப்.
இப்போ முந்தின மாதிரி Maadu வளர்க்குறதுன்றது லாபம்.
இல்லை இல்லை, இப்போ இதுக்கு வந்து நட்டி ரெண்டு நாடு நாங்கள் புறப்புறாண்ட காண்டு செய்து கொண்டிருக்கோம். ஒரு மாசம் வளர்க்குறோன்னு சொன்னா 50,000 காணாது.
நீங்க மூன்று பிரிவுலையும் வளர்க்குறேன்டா
மூன்று பிரிவும் வளர்க்குறோன்னு சொல்லி நாங்கள் மூன்று பிரிவும் புடோணு மண்டை காண்டி அப்படி வச்சுக்கிறோம். மற்றபடி அதை கணக்கு பார்த்தா நட்டம்.
ஏனைய வருமானங்களை இதுக்குள்ள போட்டு எங்க இருந்து வாரீங்க?
ஓமா, நான் கரவட்டி கொண்டு வந்து திரும்பி போறோம்னா பயணிக்க ஏற முடியும்.
ஒரு
ஒருக்கா வாகனத்தில் ஏற்றி வந்து போய் பயணிக்க ஏற முடியும்.
அடிச்சிருக்க Maadu.
ஓமா.
கன வருஷமா செய்றீங்களோ?
இது வந்து இப்போ 23 24 வருஷமா செய்து கொண்டிருக்கோம்.
பரம்பரை அப்பா செய்யற உங்களோட பிள்ளைகள்
ஓமா ஓ. இனி எங்கட பிள்ளைகளும் இப்போ இதுக்கெல்லாம் நினைக்கிறாங்க, இந்த பாரம்பரியத்தை போய் செய்து கொண்டிருப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
இப்ப முந்தினாங்களை விட இப்ப இளம் பிள்ளைங்கெல்லாம் கூட நீங்க
ஓமா. இப்போ இளம் சமுதாயம் தான் கூட நிற்கிது. அதான் உள்ள பிரச்சனை.
நாங்கள் பாரம்பரியத்தை விடாம செய்கிறது.
செய்யக்கூடாது இருக்கிறாங்களோ அதை நாங்கள் தடுக்க இல்லை, செய்யத்தான் போகணுமாட்ட காட்டி விட்டு போவோம்.
ஓகே, நன்றி ஐயா.
ஓம் ஓம் வணக்கம்.
அழிந்து போகும் நிலைகளில் இருக்கிற Tamil கலாச்சாரங்களில் இப்படியான நிகழ்வுகள் நடக்கிறதுன்றது மிக முக்கியமான ஒரு சிறப்பம்சமாகும். அதிலேயும் இளைஞர்கள், வட்டுக்கோட்டை இளைஞர்கள் இதனை பொறுப்பேற்று நடத்துகிறதுன்றது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயம். பல பேர் இப்போ சொல்லிவினோம், இப்பத்த இளைஞர்களுக்கு சமூகம் தொடர்பான அக்கறைகள் எதுவும் இல்லை என்று. ஆனால் இந்த நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது உண்மையிலே மிகவும் பெருமிதமாக உள்ளது. இளைஞர்களின் நடவடிக்கைகளினால எங்கண்ட Tamil சமூகம் இன்னும் நிலைச்சு நிற்கும்ன்றதுல எவ்வித ஐயப்பாடும் இல்லை. மேலும் ஒரு காணொளியில உங்களை சந்திக்கும் வரையில உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Ulavaali. நன்றி, வணக்கம்.